வணக்கம் மக்களே, தினமும் புதினா எலுமிச்சை சேர்த்த நீரை குடிப்பதனால என்னென்ன மாற்றங்கள் உங்களுடைய உடலை ஏற்பட போகுது? ஸோ புதினா இலைகள் மிகவும் ஆரோக்கியமானவை, உடலுக்கு ஏராளமான நன்மைகளை வழங்குது. ஸோ இந்த ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா புத்துணர்ச்சியூட்ட ஒரு பானமாக வந்து நம்மளுடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை வந்து தரப்போகுது. அப்படி அதை குடிக்கிறதுனால என்ன ஆரோக்கியங்கள் நடக்க போகுதுன்றதை தெரிஞ்சுக்கலாமா? வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. ஸோ புதினாவில் இருக்கக்கூடிய நன்மைகளில் பொட்டாசியம், இரும்பு சத்து, vitamin A, vitamin C, thiamine, calcium என பல வகையான சத்துக்கள் புதினாவில் இருக்குது. மேலும் இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் நிறைஞ்சிருக்கு. ஸோ குளிர்ச்சி தன்மை இருப்பதனால கோடை காலத்தில் இதை அதிகமாக பயன்படுத்த வேண்டும். மழைக்காலத்திலும் இந்த தண்ணீரை குடிக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உடல் குளிர்ச்சியாக தான் ஆகும். ஸோ புதினா வயிற்றுக்கு ஆரோக்கியமானது. அது அஜீரணம் மற்றும் வாயு பிரச்சனைகளை நீக்குது. வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் புதினா சாற்றை தண்ணீரில் கலந்து குடிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வீக்கம், அஜீரணம் மற்றும் வாயு போன்ற பிற பிரச்சனைகளை வந்து போக்க வல்லது. எலுமிச்சை. ஸோ எலுமிச்சையில் சிட்ரிக் அமிலம் நிறைஞ்சிருக்கு. இது என்சைமின் செயல்பாட்டை மேம்படுத்தவும் கல்லீரலை வந்து தூண்டுது. ஸோ எலுமிச்சை ஒரு சிறந்த இயற்கையான நச்சு நீக்கியாக இருப்பதனால செரிமான ஆரோக்கியத்தை ஊக்குவிக்கிறது. தொடர்ந்து புதினா லெமன் வாட்டரை உட்கொள்வது உடல் அமைப்பை சுத்தப்படுத்தி உடலை சிறப்பாக செயல்பட வைக்குது. ஸோ உடலில் நீர் சத்து கண்டிப்பாக வேணும்ல. நமது உடல் எப்போதுமே நீர் சத்துடன் இருக்க வேண்டுமானால் புதினா தண்ணீரை குடிக்கலாம். ஸோ இந்த சாறு கோடையில் மிகவும் ஆரோக்கியமானது. சூரிய ஒளியிலிருந்து வீட்டுக்கு வந்த பிறகு இந்த ஆரோக்கியமான பானத்தை குடிக்கலாம். ஸோ மழை காலத்திலும் உடல் வந்து சூடாக இருக்கும். ஸோ மழைக்கால உஷ்ணத்தை தவிர்க்க இதை கண்டிப்பாக நம்ம பயன்படுத்தலாம். ஸோ புதினாவில் கலோரிகள் குறைவாக இருந்தால் உடல் எடை அதிகரிக்காது. புதினா தண்ணீர் குடிப்பது வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்குது. உடல் எடையை குறைக்க விரும்புவோருக்கு இந்த புதினா நீர் அவர்களுடைய எடை இழப்பு பயணத்தில் பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த விஷயம், புதினா எலுமிச்சை இரண்டுமே வைட்டமின்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைஞ்சிருக்கு. இதில் இருக்கக்கூடிய வைட்டமின் சி சக்திகள் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுது. இது ஒரு சத்து வாய்ந்த ஆக்சிஜனேற்றா இருப்பதனால செல் சேதத்திலிருந்து பாதுகாக்க உதவுது. புதினா தண்ணீரை தொடர்ந்து குடித்தா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது. வைட்டமின் சி ஒரு வகை ஆக்சிஜனேற்றா இருப்பதனால புதினா வந்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. பல நோய்களிலிருந்து உங்களை பாதுகாக்குது. இந்த ஆரோக்கியமான பானத்தை உட்கொள்வதனால உடலுக்கு பல நன்மைகள் நமக்கு வந்து கிடைக்க போகுது. ஸோ ஒரு சிலருக்கு வாந்தி பிரச்சனை வந்து அடிக்கடி வரும். குறிப்பாக ட்ராவல் பண்ணும் போதோ இல்லை வந்து வீட்டிலே இருக்கும்போதோ கூட ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ வாந்தி இல்லைன்னா குமட்டல் இருப்பதனால புதினா இலைகளை சாப்பிடுங்க அல்லது புதினா சாறை தண்ணீரில் கலந்து குடிங்க. அப்படி குடிப்பதனால குமட்டல், வாந்தி போன்றவற்றிலிருந்து நிவாரணம் பெற முடியும்.
ஸோ ஒரே இரவில் ஒரு பாட்டில் தண்ணீரில் 8லேருந்து 10 புதினா இலைகள் மற்றும் ஒரு எலுமிச்சை துண்டை சேர்த்துக்கோங்க. காலையில் இந்த இரண்டில் சுவை மற்றும் பண்பும் தண்ணீரில் ஒன்றிணைந்து விடும். ஸோ இந்த தண்ணீரை காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கவும். ஸோ விருப்பப்பட்டால் புதினாவை மிக்சியில் அரைச்சிட்டு சாறு எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸ் தண்ணீரில் கலந்து எடுத்துக்கொண்டா எலுமிச்சை சாறு, கருப்பு உப்பு போன்றவற்றையும் சேர்த்து குடிப்பதனால சுவையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஒரு வாய் புத்துணர்ச்சி, வாய் ஆரோக்கியம் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா புதினா நீர் அப்படின்றது வந்து ஒரு செரிமானத்தை மேம்படுத்தி வயிறு உபசம் மற்றும் வாயு தொல்லைகளை குறைக்குது. ஸோ இது நச்சுத்தன்மையை நீக்கி உடல் எடையை குறைக்க உதவுறதோடு மட்டுமல்ல, நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தவும் வந்து நிறையவே வந்து பயன்படுது. ஸோ புதினா இலைகள் வயிற்று தசைகளை இலகுவாக்கி அஜீரணம் மற்றும் வாயு பிரச்சனைகளை வந்து போக்கும். தினமும் காலையில் வெறும் வயிற்றில் புதினா நீர் குடிப்பது உடலில் உள்ள நச்சுகளை வெளியேற்றி உடல் எடையை நிர்வகிக்க உதவும். ஸோ புதினா சாறில் இருக்கக்கூடிய ஒரு சத்து வந்து பார்த்திங்கன்னா முகப்பரு, சரும பாதிப்புகள் இதெல்லாம் போக்குது. நான் சொன்ன மாதிரி வாயில் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்களை அழித்து வாய் துர்நாற்றத்தெல்லாம் போக்கி புத்துணர்ச்சி ஏற்படுத்தும். ஸோ மோஸ்ட்டாக ட்ராவல் பண்ணும்போது கண்டிப்பாக வாய் துர்நாற்றம் அப்படின்றது ஏற்படும். ஸோ அதை வந்து தவிர்க்கணும் அப்படின்னா நீங்கள் புதினா வாட்டரை பயன்படுத்துங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் வந்து பார்த்திங்கன்னா சளி, இருமல் மற்றும் தலைவலியை போக்க உதவுது. புதினா டீ குடிப்பது மன அழுத்தத்தை போக்கி ரொம்ப நார்மலாக இருக்கும். ஒன்றும் இல்லை, நல்லா புதினா இலைகளை சுத்தமாக்கி கழுவி தண்ணீரில் கலந்து சில எலுமிச்சை துண்டுகள் இல்லைனா வந்து இஞ்சி சேர்த்து குடிப்பது அதிக பலன் தரும். ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். ஸோ lemon juice குடிக்கிற மாதிரி நம்ம புதினா கலந்துக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல. ஸோ கண்டிப்பாக பயன்படுத்துங்க, ஆரோக்கியமாக இருங்க. இது மட்டும் கிடையாது, இது போன்ற தகவல்கள் அற்புதமான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள். ஆரோக்கியமான விஷயங்கள் பல கேளுங்க. நன்றி, வணக்கம்.